அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாம் நலமா இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னைக்கு ஒரு சின்ன ஹதீஸ் தான், அதை தெரிஞ்சுக்கலாமா?
இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கலாம்.
ஜாமியு திர்மிதி அப்படிங்கிற அந்த நூலில் இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ், இடம்பெற்றுள்ள ஒரு ஹதீஸ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யதுகுலுல் ஜன்னத காத்திஉன், உறவை முறித்து வாழ்பவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். உறவுனா என்ன? relationship.
Relationship.
ரிலேஷன்ஷிப்பை உடைக்கக்கூடாது, பிரிக்கக்கூடாது. நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, ஒரு சின்ன விஷயத்துக்காக சண்டை போட்டுக்கிட்டு இனிமே என் வீட்டுக்கு நீ வரக்கூடாது, உன் வீட்டுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு சண்டை போட்டுக்கிறாங்க. அதனால் காலம் முழுக்க பேசாமல் இருக்கிறாங்க எத்தனை பேர், வருடக்கணக்காக 10 வருஷம் 20 வருஷம்லாம் பேசாமல் இருக்கிறாங்க. உன் உறவே எனக்கு வேண்டாம் அப்படின்னு போகிறாங்க. இது மாதிரி நபர்கள் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. அது கடுமையாக எச்சரிக்கிறாங்க ரசூல். லா யதுகுலுல் ஜன்னத்த காத்தியும், உறவை முறிக்கக்கூடியவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் அப்படின்னு. அப்போ அந்தளவுக்கு எச்சரிக்கிறாங்கன்னு சொன்னால் அதனுடைய பொருள் என்ன? அது அந்த அளவிற்கு மிக கடினமான மிகப்பெரிய பாவம் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கணும். அப்போ அதனால் என்ன செய்யணும்?
அதனால
உறவினர்களோடு நெருக்கமாக இருக்கணும். இது மகரமான உறவு, அதாவது திருமணம் தடை செய்யப்பட்ட உறவு, திருமணம் தடை செய்யப்படாத உறவு, அதே போல் திருமணத்தின் மூலம் வரக்கூடிய உறவு, நம்முடைய உடன் பிறந்த உறவு, இப்படி எல்லா விதமான உறவுகளையும் இது குறிக்கும். இப்படி எந்த உறவையுமே நம்ம முறித்து விடக்கூடாது. யார்ட்டையுமே நம்ம பேசாமல் இருக்கக்கூடாது, உறவை முறிக்கக்கூடாது. உறவினர்களோடு சேர்ந்து வாழ்வதில்தான் பரக்கத்து இருக்கிறது. அவங்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா இன்னும் அதிகமாக பரக்கத் செய்கிறான். அதனால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும், நம்ம நல்ல விதமாக மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு சொன்னால் உறவினர்களோடு இணைந்து வாழ வேண்டும். அதுதான் நம்முடைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும். ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொன்னால் உறவினர்கள் தான் நமக்கு வருவாங்க. ஒரு துக்கமான விஷயமாக இருந்தாலும் உறவினர்கள் சொல்லாமல் கொள்ளாமலே வந்துடுவாங்க. ஆக உறவு என்பது தான் மிக முக்கியமானது அப்படிங்கிறத நீங்கள் சிறுவர் சிறுமியர் ஒவ்வொருவருமே இதை விளங்கிக்கிறணும். விளங்கி கொண்டு உங்களுடைய உறவினர்களோடு இணக்கமாக இருக்கணும், அன்போடு இருக்கணும். அவங்க வந்தாக்க வாங்க வாங்க மாமா, வாங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லி, வாங்க சின்னம்மா அப்படின்னு சொல்லி அவங்களோட இணக்கமாக நீங்கள் பழகணும். இன்ஷா அல்லாஹ் செய்வீங்களா?
இன்ஷா அல்லாஹ்.
பயனுள்ள இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும்
ஷேர் பண்ணுங்க. Share this your friends and relatives.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு
இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில்.